வாக்யஜ்ஞேன கல்பதாம். சௌரியம் தேஜோ திருதிர்தாக்ஷ்யம் யுத்தே சாப்யபலாயனம் தானமீஸ்வரபாவश्च க்ஷாத்ரம் கர்மஸ்வபாவஜம். சௌரியம் சூரத்தனம். சூரத்தனம்னா என்ன? ஸ்டாமினாவோட சண்டை போடுறது, அப்படி இருக்கணுமே. யுத்தம் பண்ணுற போது கையில் முரட்டுத்தனமாக இருக்கணும். முரட்டுத்தனம்னா என்ன? ஒரு அதெல்லாம் வந்து அவனுக்கு சுவாவமாக இருக்கும், அனாயாசமாக பண்ணிவிடுவான். அவனுக்கு இதெல்லாம் கஷ்டம் கிடையாது. ஆக அதெல்லாம் வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாத, வர்ண தர்மத்தில் ஸ்ட்ரெஸ்ஸு வராது. ஏன்னா இது ஒரு ஒருன்னு போய் படிக்க வேண்டியிருக்கு, படித்து அதை இது பண்ண வேண்டியிருக்கு. இதுன்னா ஆல்ரெடி கிவன், ரொம்ப ஈஸியாகிடும், ஈஸி கோயிங். அதுன்னா எல்லாம் வந்து பணம் சம்பாதிக்கணும், சொசைட்டியில் பேர் வாங்கணும், அது இது எல்லாம் இருக்குது. ஆகையினால என்னென்னா ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப். இது அப்படி இல்லை. அவனுக்கு அதிலேயே அவன் பிறந்திருக்கான். சுற்றி சுற்றி எங்கே பார்த்தாலும் அந்த மாதிரி என்விரான்மெண்ட்டு, வீடு, அந்த சாமான் எல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரியே இருக்குது. அதுதான் இந்த மயமதம்னு ஒரு புஸ்தகம் இருக்குது, நகர நிர்மாணம். ஒரு அதாவது என்ன சொல்கிறது, சிட்டி பிளானிங், மயமதம். பெருசு மோதிலால் பனாரசிதாஸில் போட்டிருக்கான், வேணால் வாங்கி பாருங்க. 4500 ரூபா தான். ஆனால் முழுக்க ஸ்லோகங்கள். ஒரு சிட்டி பிளானிங் எல்லாம் டவுன் பிளானிங். டவுன் பிளானிங் வந்து ஒரு மோர் தேன் 64 இருக்குது. அதுக்குள்ளேயே நிறைய டிவிஷன்ஸ் இருக்குது. எல்லாம் புதுசாக ஒன்றும் இல்லை. இந்த இது ராஜராஜேஸ்வரம் அது கட்டியிருக்காங்கன்னா எவ்வளோ இன்ஜினியரிங் ஆஸ்பெக்ட் இருக்குது. நான் இப்போ கூட நிறைய பார்க்குறேன், ஒரு ஒரு கோயிலாக போய் பார்க்குறேன். எனக்கு அந்த புதுக்கோட்டை கோயில் கட்டுறதுனால பார்த்தா அதெல்லாம் வந்து அந்த இன்ஜினியரிங் ஆஸ்பெக்டே யாருக்கும் புரியுது. இத்தனைக்கும் ஒன்றும் பெரியவன்லாம் இல்லை, சர்டிஃபிகேட்லாம் ஒருத்தனும் வாங்கலை. அவங்க தாத்தா சொல்லி கொடுத்தது. தாத்தா ஓலைச்சுவடியில் வச்சுருக்கார். அந்த ஓலைச்சுவடியில் இதை எப்படி கட்டணும் அதை எப்படி கட்டணும்னு வச்சுருக்கார். வெறும் கல்லு கீழே மண் தான் போடுறான், வெறும் மண். ஒரு 20 அடி ஆழத்து குழியை பறிக்கிறான், நல்லா மணலை போடுறான், மணல் மேலே கல்லை நிறுத்திடுறான். நம்மளாலாம் என்ன பண்ணுறோம், காங்கிரீட்டை போட்டு அதை போட்டு இதை போட்டு இது பண்ணுறோம். அவனுக்கே இப்போ சந்தேகம் வருது, நம்ம தாத்தா சொல்கிறபடி பண்ணுறதா, இவன் சொல்கிறான் இல்லை இதெல்லாம் சரி வராதுங்கிறான், பிரச்சனை வருது. ஆனால் அத்தனை கோயில் நிற்கிறதே.
இன்னும் கண்டுபிடிக்க முடியலையே. தஞ்சாவூர் கோயில் எப்படி நிற்கிறதுன்னு சொல்ல முடியல. அந்த உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா தான் தெரியும் அந்த கல் வச்சுருக்கிறதெல்லாம் எப்படி வச்சுருக்கான்னு இது பண்ண முடியல. ஒரு கல் எப்படி இப்படி இல்லாமல் சொருகியிருக்கான். அது எப்படி பண்ணுறான், எப்படி அப்படி இல்லை, எவ்வளோ பண்ணி உட்காந்து நோட்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தாலும் அல்டிமேட்டாக 100% சொல்ல முடியல. இதெல்லாம் புரியலை, சம் டவுட்ஸ் அப்படின்னு தனியாக ஒரு 2 பேஜ் 3 பேஜ் எழுத வேண்டியிருக்கு. These are the doubts. இது எப்படி பண்ணாங்க தெரியல. அந்த டெக்னிக், அந்த டெக்னாலஜி என்ன டெக்னாலஜி, எப்படி யூஸ் பண்ணாங்க தெரியல. 6 வருஷத்தில் கட்டியிருக்கான அந்த கோயில். அதை விட பெரிய விஷயம். அவ்வளோ பெரிய கோயிலை 6 வருஷத்தில் கட்டினாங்கிறாங்க. 6 வருஷம், பெரிய ஆச்சரியம் தானே. அப்போது எவ்வளவு பெரிய பிளானிங் இருக்கணும், எத்தனை பேர் இருக்கணும், அதெல்லாம் படித்து பார்த்தாலே இவர் எழுதியிருக்கார் பாலகுமார் உடையாருங்கிற பேரில் வால்யூம் வால்யூமாக எழுதியிருக்கார். அப்போது அவர் கொஞ்சம் கற்பனையும் கலந்து அதே சமயம் அது ஃபேக்ட் இல்லாமல் எழுத முடியாது. கற்பனை பண்ணுறதுக்கு ஒரு அளவு வேணுமே. எதுக்கு சொல்கிறோம்னா சௌரியம் எப்படி இருந்தால் அந்த கல்லெல்லாம் பெரட்டி யானையாக இருக்கட்டும் இதாக இருக்கட்டும் எல்லாம் ஹியூமன் இதுவும் வேணுமே, எஃபர்ட் வேணும். நம்ம கண்ணு முன்னாடி நிற்கிறது, நமக்கு தெரியலன்னா பரவாயில்லை, கண்ணுக்கு முன்னால் நிற்கிறது எவ்வளவோ விஷயங்கள். மதுரை மீனாட்சி கோயில் போனால் இவ்வளோ பெரிய கோபுரத்தை எப்படி கட்டினான், அதுக்கு நிற்கிறது. இன்னும் ஒரு இடத்துல திருமலை நாயக்கர் ஏதோ கட்டி வச்சுருக்கார், பாதியில் நிற்கிறது. அதெல்லாம் கட்டியிருந்தால் ஏசியாவிலே அதுதான் பெருசு, அது அப்படியே நிற்கிறது. சௌரியம், ஸ்டாமினா, சரீரபலம், மனோபலம், ஞானபலம், ஆள்பலம் எல்லாம் சூரத்தனம் வேணும். அப்புறம் தேஜஹா. தேஜஹான்னா என்ன அர்த்தம்? டாமினேஷன் பண்ணணும், ஆர்டர் போடுறது, do it, செய்யினா செஞ்சுதான் ஆகணும். ராஜ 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 சாசனம், ராஜாவோட கட்டளைக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும். அப்புறம் அடுத்தது திருதிஹி, உறுதி, நெஞ்சு உரம், ஊக்கம். தாக்ஷ்யம், தாக்ஷ்யம்னா சாமர்த்தியம், எப்படியெல்லாம் வேலை பண்ணணும். நிறைய 5 ஒன்று கிளிக்காலைன்னா 9 வச்சுருப்பான். கண்டின்ஜென்சி ப்ரோக்ராம் நிறைய போடணும். கண்டின்ஜென்சின்னா தெரியுமோ, இது நடக்கலைன்னா அடுத்தது என்ன? ஏன்னா ஒரே நேரத்தில் உன் பாருக்கு இங்கே அட்டாக் பண்ணி அங்கே அடிச்சுட்டான்னா இப்போ அதுக்கு தான் அந்த கோட்டையை வச்சுருப்பான். நாலு பக்கம் நாலு கோட்டையிலேருந்து அந்த கோட்டைக்குள்ளே வெளியில் போய் தாக்கணும்னா மேலேருந்து அடிப்பான், இந்த பக்கத்துலேருந்து அடிப்பான். இவனே என்ன பண்ணுவான்னா, இன்னும் கொஞ்சம் தூரம் அந்த வழியாக வேறு பக்கம் ஆளை அனுப்பிச்சு அந்த பக்கத்துலேருந்து வர வைப்பான். எத்தனையோ சாமர்த்தியம், யுத்த சாமர்த்தியங்கள்லாம் நிறைய வேணும். ஆக தாக்ஷ்யம், தாக்ஷ்யம் தக்ஷஸ்ய பாவான்னு விட்டா. தக்ஷனா சாமர்த்தியம்னு அர்த்தம். ரொம்ப சாமர்த்தியமாக புத்திசாலித்தனமாக நிறைய யோசித்து விதவிதமாக பிளான் பண்ணி, இவன் என்ன பிளான் பண்ணுறான்னு பக்கத்தில் இருக்கவனே தெரியாது. அதை வள்ளுவர் சொல்கிறார் இல்லையா, கடைக்கொட்கச் செய்வது ஆண்மை, இடைக்கொட்கின் எற்றா விழுமம் தரும்னர். கடைசியில் தான் சொல்லணும், உன் பிளானை யார்கிட்டையும் சொல்லிடக்கூடாது. நீ ஒரு ஒருத்தனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் மாத்திரம் கொடு, உன்னோட ரியல் பிளான் என்னங்கிறது கடைசியில் தான் தெரியணும் ஒருத்தனுக்கு. தர்மத்துக்காக ஞாபகம் வச்சுக்கோ, அதர்மத்துக்கும் இதை யூஸ் பண்ணிவிடுவான். தர்மத்துக்காக தான் இது பண்ணும். இந்த நந்த வம்சம் மௌரிய வம்சம் எல்லாம் படிச்சிருக்கீங்களான்னு தெரியாது, அதெல்லாம் படித்தா தான் தெரியும், இதெல்லாம் தெரியணும். அப்போ தான் வந்து எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணுறாங்க, சாணக்கியன் எப்படி சபதம் எடுக்கிறான், எப்படி கொண்டு வரான். ஆக தாக்ஷ்யம். யுத்தேச்ச அபி அபலாயனம், பின்வாங்கக்கூடாது. எண்ணி துணிக கருமம் துணிந்தவின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. ஆகையினால அபலாயனம். சில இடங்களில் பின்வாங்கிறது தர்மம்னு சொல்லியிருக்கு, இருந்தாலும் பின்வாங்கிறதுன்னு நோக்கமும் பழையபடியும் முன்னேறி போகிறது தான். ஆக அபலாயனம். தானம், தானம்னு சொன்னால் பொருளை மக்களுக்கு இந்த பெற்ற இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. ஆகையினால பொருளை சேகரித்து அது முறையாக மக்களுக்கு வழங்கணும். ஈஸ்வரபாவச்ச, ஈஸ்வரபாவச்சன்னா லீடர்ஷிப் குவாலிட்டி, இறைமாட்சி, அந்த ராஜ லட்சணங்கள்லாம் இருக்கணும். ஆக இதெல்லாம் ஈஸ்வர பாவச்ச. ஆக பிரபுசக்தி பிரகடீகரணம், எங்கே யார்கிட்ட சொல்லணுமோ அதை சொல்லி பண்ணித்தான் ஆகணும்னு சொல்லணும். அப்படி பண்ணினா அதுக்கு தான் அங்கேயும் அந்த மந்திரிக்கும் இருக்கணும். ராஜாவோட கட்டளை கேட்குற பாவம் இருக்கணும். எவ்வளோ கஷ்டம் பாருங்க. இவர் வந்து ஆர்டர் பண்ணார்னா அந்த அதிகாரி செய்ய மாட்டேன்னு விட்டான்னா என்ன பண்ணுறது? கமாண்டர் வந்து ஃபயர் அப்படின்னு சொன்னால் இப்படி பார்த்தான்னு வச்சுக்கோங்க, திருப்பி இவர்கிட்டே பண்ணிட்டான்னா இப்போ சொன்னால் அதை கேட்குறதுக்கு அந்த ஒபீடியன்ஸ் வேணுமே, அதுவும் தேவை. ராஜா ஆக்ஞைன்னு சொன்னால் அந்த ராஜா ஆக்ஞைக்கு கட்டுப்படணும். ஆக தானம் ஈஸ்வர பாவச்ச, இதெல்லாம் க்ஷாத்திரம் கர்ம ஸ்வபாவஜம். க்ஷாத்திரம்னு சொன்னாலே அதாவது தர்மத்தை காப்பாற்றணுங்கிற வேகம், அதுக்கு பேர் தான் க்ஷாத்திரம்னு பேர். தர்மத்தை காப்பாற்றணும், தர்மத்தை காப்பாற்றணும், அதர்மம் விடப்படாது அப்படின்னு ஒரு தீவிரம், அதுதான் அவனுக்கு வந்து என்னதுன்னா அது அவனுடைய சுவாவமாக இருக்கணும். இதெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்திருக்கு தெரிகிறது, அவ்வளோதான். இப்போ வந்து அதோடைய விட்ட குறை தொட்ட குறை வண்டி ஓடின்னு இருக்கு. எல்லாமே அப்படித்தான், எல்லாம் கீழே போகும், அத்தனை பேரும் அழிஞ்சு போவான், பழையபடியும் ஜனங்கள்லாம் உருவாவாங்க, அப்புறம் ஏதாவது ஒரு சிஸ்டம் வரும். இதுதான் இந்த படைப்போட மகிமை.